தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வீக்கெண்டில் yercaud போகலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதே தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி டிராஃபிக் ஆகுது. நான் போனது சனிக்கிழமை காலையில். முடிஞ்ச வரை சுற்றி பார்த்துட்டு ஒரு மணிக்கு பஸ் ஏறிட்டேன். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. அங்கேருந்து ஏரியை தாண்டி போகிறதுக்கே அரை மணி நேரம் மேலே ஆகிருச்சு. இது மதியம் ஒன்றரை மணி. ஏற்கனவே சைட் சீயிங்காக எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப கூட்டமாக இருக்குது. இதில் இங்கே பாருங்கள், இன்னும் மேலே வர்றதுக்கு எவ்வளோ பேர் காத்துட்ருக்காங்கன்னு, எவ்வளோ வண்டி நிற்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்படி நிற்கிறது கொஞ்சம் தூரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இது நீண்டுக்கிட்டே போயிட்டுருக்கு.
நேராக தான் வந்து விட்டுறலாம்ல, நேராக வந்து. ரைட்டு, இதில் நம்ம எப்படி கட் பண்ணுறது இப்போ?
ஆ பண்ணி இப்போ எல்லாம் வழி வந்து நான் திறந்து விட்டாலும் நிறுத்திருந்தாங்கன்னா பரவாயில்ல.
ஆ, இது எங்கே கட் பண்ணாது, கட் ஆகாது. ஆ, இதில் கட் ஆகாது.
இந்த ஹேர்பின் பெண்டில் வளையறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளைச்சாங்க.
ஏன்னா குழந்தைங்களை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்து.
கார் எடுத்துட்டு இறங்கலான்னு பார்த்தேன். கார் எடுத்துருந்தா இறங்குற மாதிரி தான்.
எவனா இந்த நேரில் வந்தாலும் பாட்டு எடுத்து அடிச்சப்படுவன. எதிரில் வந்துட்டானா?
இங்க போக நிக்குதே.
மக்களும் எவ்வளோ நேரம் தான் டிராஃபிக்கில் நிற்பாங்க. பொறுமை இழந்து நடந்தாவது மேலே ஏறிடுவோம் அப்படின்ட்டு சிலர் நடக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. மதியம் ஒன்றரை மணிக்கு இவ்வளோ டிராஃபிக் இருக்குது. ஏற்காட்டுக்கு வர்றதுக்கே இவ்வளோ நெரிசல்னா இன்னும் மேலே சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
இதுக்கு மேல போய் என்ன இருக்குன்னு சுத்தி பார்க்குறது.
ஏயா இவ்வளோ பிளாக்லையும் ஏயா கோணையா வண்டி நேராக போய் லெஃப்ட் பண்ண மாட்டீங்களா? காவேரிக்கு பக்கம் போயிட்டு தானே வந்தேன். எல்லாம் இப்படியே போங்க, விளங்கிடும்.
இந்த வண்டி நிக்கட்டுமா கீழே வரைக்கும் ஏறும்.
நீங்கள் வீக்கெண்டில் yercaud வரீங்கன்னா நல்லா யோசிச்சுட்டு, இல்லைனா மேலே யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட டிராஃபிக்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.